பொன்னியின் செல்வன் அத்தியாயம் இருபது, முதற் பகைவன். அப்போ அவங்க எப்படி சிரமப்பட்டு கொல் கொள்ளிடம் ஆற்று வழியாக வந்தாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ நரி குறுக்கிட்டதுனால பயந்து கொஞ்சம் சாவகாசமாக கவனித்து வந்ததாக சொன்னாங்க. அப்போ ஒருத்தன் பரிகாசமாக பேசினா, புலி சிங்கத்துக்கு பயப்படலாம், நரிக்கு பயப்படுறியான்னு கேட்டாங்க. அப்போ அந்த அந்த ரவிதாசன் பேசுகிறாரு, அப்படி சொல்லாத அப்பனே, சிங்கம் புலிகளை காட்டிலும் நரி பொல்லாது. ஏன்னா சிங்கமும் புலியும் தன்னந்தனியே பாய்ந்து வரும் விரோதிகள், அவற்றோடு சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். ஆனால் நரிகளோ கூட்டம் கூட்டமாக வருது, அதுக்கு பலம் அதிகம். சோழ நாட்டு நரிகள் பெரும் கூட்டமாக வந்ததுனால தான் நம்ம ஒப்பற்ற மன்னன் தோற்கவும் உயிர் துறக்கவும் நேர்ந்தது. இல்லாட்டி அவ்விதம் நேர்ந்திருக்குமா? அந்த நரிக்குலத்தை அடியோடு ஒழிப்போம், பூண்டோடு நாசம் செய்வோம்னு ஆங்காரத்தோட கூவினா வந்து சோமன் சாம்பவன். இதோ அதற்கு வேண்டிய உபகரணங்கள் என்று ரவிதாசன் பொன் நாணயங்கள் குவியதை சுட்டி காமிச்சான். சோமன் சாம்பவன் நாணயங்களை சிலவற்றை கையில் எடுத்து பார்த்துட்டு, ஆ, ஒரு பக்கம் புலி, இன்னொரு பக்கம் பனை அப்படின்னு சொன்னான். சோழனுடைய பொன் பழுவேட்டரையருடைய முத்திரை. நான் சொன்னது சொன்னபடி நிறைவேற்றி விட்டேன். உங்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன? இடும்பன்காரி ஏதாவது கொண்டு வந்திருக்க வேண்டும் என்றான் ரவிதாசன். ஆமாம், கொண்டு வந்திருக்கார், கேளுங்க, அவரே சொல்லுவார். இடும்பன்காரி சொல்ல ஆரம்பித்தான். தாங்கள் கட்டளைப்படியே சம்புவராயர் மாளிகையில் பணியாளாக நான் போய் அமர்ந்தேன், வேலை பார்த்துக்கிட்டு வரேன். அதனுடைய பலன் வந்து நேற்று ராத்திரி தான் தெரிஞ்சுது. அதாவது நேற்று சம்புவராயர் மாளிகையில் ஒரு பெரிய விருந்து நடந்தது. பெரிய பழவேட்டையார், வணங்காமுடியார், வணங்காமுடி முனையரையர், மழப்பாடி மழுவரையர், முக்கிய பலர் வந்திருந்தாங்க. குரவை கூத்தும் வேலை நாட்டமும் நடைபெற்றன. பழுவேட்டையருடைய வந்த மூடு பல்லக்கில் அவருடைய இளையராணி வந்திருப்பதாக எல்லாரும் எண்ணியிருந்தாங்க. சுந்தர சோழ மகாராஜாவுக்கு உடம்பு நலம் சரியில்லை, அதிக நாள் உயிரோடு இருக்க மாட்டார் அப்படின்னு பழுவேட்டரையர் தெரிவித்தார். எல்லாருமா சேர்ந்து அடுத்த தலைவரை பட்டத்துக்கு வர வேண்டிய தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதித்ய கரிகாலர் பொருத்தமான ஆள் கிடையாது, மதுராந்தக தேவர்னு முடிவு செஞ்சாங்க. ஆனால் மதுராந்தக தேவர் இதுக்கு ஒத்துப்பாரா அப்படி சிலர் கேட்டார்கள். அவர் வாய் வாயினாலே அதற்கு மறுமொழி சுக்கோர சொல்றேன்னு சொல்லி பழுவேட்டரையர் மூடு பல்லக்கோட திரையை திறந்தார். அதிலேருந்து ம மதுராந்தக தேவர் வெளிவந்தார். பட்டம் கட்டி கொள்ள தமக்கு சம்மதம்னு அவர் சொன்னார். இப்படி பெண் வேஷம் போட்டு பராக்கிரமசாலிக்கு முடிசூட்ட போகிறாங்களாம். நன்றாய் நல்லா இருக்குது. இம்மாதிரி சோழ நாட்டிலேயே ஒரு குழப்பம் ஏதாவது நடந்துச்சுன்னா நம்முடைய நோக்கத்துக்கு மிக உகந்ததாக இருக்குது. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம யாரும் சந்தேக மாட்டேங்க, சம்பாதிக்க ச சந்தேகப்பட மாட்டாங்க இல்லையா? இடும்பன்காரி, மிக முக்கியமான செய்தி வந்து வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் எப்படி தெரிந்து கொண்டீர்கள்? அதற்கு சந் சந்தர்ப்பம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டார் ரவிதாசன். நடுராத்திரியில் அவர் சபை கூட்டம் கூடிய போது வேறு யாரும் அருகில் வராதபடி பார்த்து கொள்ள என்னை காவலுக்கு அமர்த்தியிருந்தார்கள். காவல் புரிஞ்சுக்கிட்டே என் காதுகளை கண்ணுகளையும் உபயோகப்படுத்தி கொண்டிருந்தேன். அப்படி உபயோகப்படுத்தி வேறு ஏதாவது தெரிஞ்சதா? தெரிந்தது. அந்த நள்ளிரவு கொடுத்து நடந்ததெல்லாம் இன்னொரு வேற்று மனிதன் கோட்டை சுவர் மேல் இருந்து கவனிச்சிட்டு இருந்தான். ஆஹா, அவன் யார்? முன்குடுமி வைத்திருந்த ஒரு வைஷ்ணவன். ஆகா, அவன் தானா? அவன் என்ன செஞ்சீர்? சம்பவம் பிரித்து கொடுக்கலையா? இல்லை, ஒருவேளை அவன் நம்ம ஆளாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். நீங்களே அனுப்பி வைத்தீர்களோன்னு எண்ணினேன். பெரிய பிற பிசகு செய்து விட்டீர்கள். அவன் நம்மாளு அல்லன், கட்டையாக குள்ளமாக இருப்பான், சண்டைக்காரன். பெயர் வந்து திருமலையப்பன், ஆழ்வார்க்கடியான் என்று சொல்லிக்கொள்வான். அவனே தான் நான் செய்த பிசகை இன்று மத்தியானம் உணர்ந்து கொண்டேன். அவன் நம்ம ஆள் அல்லவென்று தெரிந்தது. அது எப்படி அறிந்தீர்? நேற்று கந்தமாறன் பாலி நான் நண்பனொத்த கடம்பூர் மாளிகைக்கு வந்திருந்தான். அவனும் கூட அவனுக்கும் பழுவேட்டர் கூட்டத்துக்கு சம்பந்தம் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சுது. இன்று காலை சின்ன எசுமார் தம் சிநேகிதனை கொண்டு விட சொல்லி கொள்ளிடக்கரைக்கு வந்தார். அவர் போகிறத அறிஞ்சிக்கிட்டு அவர் முன்னால் அடிக்கடி போய் நின்னேன். என்னையும் வர சொன்னார். அவர் கொள்ளிடத்தை விட வடக்கரையோடு திரும்பிட்டார். என்னை தென்கரைக்கு வந்து அவ்வாலிபனுக்கு ஒரு குதிரை சம்பாதிச்சு கொடுத்துட்டு போக சொன்னார். அங்கேருந்து குடந்தைக்கு போய் ஒரு அத்தையை பார்த்து விட்டு வருவதாக சொல்லிவிட்டு வந்தேன். அதனால தான் சந்தேகத்துக்கிடமின்றி இங்கே வர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். சரிதான் சரிதான். அந்த வைஷ்ணவ பற்றி எவ்விதம் தெரிந்து கொண்டீர்?